சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தனக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பு என்று அறிவோம் யாம். நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிகரு அறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைபுகழ் உரைக்கும் செயல் தாராய். தனத்தன தந்தன திமி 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 தகு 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 தந்தன பேரி தடுட்டுடுடுட்டுடுண்டென துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் ஊடல் சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்து என் திருத்தணி இருக்கும் பெருமாளே.